மாயம் செய்யும் பேசும் வண்ணத்துப்பூச்சி. ஒரு அடர்ந்த பசுமையான காட்டில் மின்னல் என்று பெயரிடப்பட்ட ஒரு குட்டி கரடி வாழ்ந்தது. மின்னலுக்கு அவனது பழுப்பு நிறத் தோலைக் காட்டிலும் காட்டுப் பூக்களின் வண்ணங்கள் மீதுதான் அதிக பிரியம். ஒரு நாள் மின்னல் ஆற்றின் ஓரத்தில் விளையாடிக் கொண்டிருந்தபோது அதுவரை அவன் பார்த்திராத ஒரு மின்னும் வண்ணத்துப்பூச்சியைக் கண்டான். அதன் இறக்கைகள் வானவில்லின் ஏழு வண்ணங்களில் ஜொலித்தன, மேலும் அது மெல்லிய தங்கம் போல பிரகாசித்தது. ஆ! என்ன அழகான வண்ணத்துப்பூச்சி! என்று மின்னல் மெதுவாக கத்தினான். திடீரென்று அந்த வண்ணத்துப்பூச்சி ஒரு மெல்லிய, இனிமையான குரலில் பேசியது. நன்றி, குட்டி கரடியே. என் பெயர் மஞ்சரி. மின்னல் திகைத்து போனான். நீ பேசுகிறாயா? மஞ்சரி சிரித்தது. நான் சாதாரணமாக பேசுவதில்லை. ஆனால் உண்மையான அன்புடன் என்னை பார்ப்பவர்களுடன் மட்டுமே பேசுவேன். மின்னல், உனக்கு என்ன வேண்டும்? என்று கேட்டான். மஞ்சரி, மின்னல், நான் உன்னை இதற்கு முன் நேரில் சந்தித்ததில்லை. ஆனால் நீ உன் நண்பர்களுக்கு உதவுவதிலும் அவர்களிடம் அன்பை பகிர்ந்து கொள்வதிலும் மிகவும் நல்லவன் என்று கேள்விப்பட்டேன். அதனால் தான் உன்னிடம் ஒரு உதவி கேட்க வந்தேன். நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். நான் எங்கிருந்து வந்தேன் என்பதை மறந்தேன், ஆனால் என் அழகான வண்ணங்களை நான் மிகவும் விரும்புகிறேன். மின்னல் உற்சாகமாக, நான் உனக்கு உதவ முடியும். நாம் அனைவரும் சேர்ந்து அந்த இடத்தை கண்டுபிடிக்கலாம், மேலும் புதிய வண்ணங்களால் உனக்கு உதவ முடியும் என்றான். மின்னலும் மஞ்சரியும் சேர்ந்து காட்டின் ஆழமான பகுதிக்குச் சென்றனர். வழியில் அவர்கள் ஒரு சோகமான முயலை கண்டார்கள். அதன் கண்ணில் கண்ணீர் இருந்தது. என்ன ஆயிற்று, என் அன்பான நண்பனே? என்று மின்னல் கேட்டான். முயல், நான் பூக்கள் சேகரித்து வைத்திருந்தேன், ஆனால் அவை அனைத்தும் நீல நிறமாகிவிட்டது. எனக்கு இளஞ்சிவப்பு, மஞ்சள் மற்றும் சிவப்பு பூக்கள் வேண்டும் என்று அழுது கொண்டே சொன்னது. மஞ்சரி மெல்லெனச் சிரித்தது. வருத்தப்படாதே. மஞ்சரி தனது சிறகுகளை வேகமாக அசைத்தது. அப்போது என்ன ஆச்சரியம்! அந்த சிறகுகளில் இருந்து பளபளப்பான வண்ணத் துகள்கள் முயலின் பூக்களின் மீது விழுந்தன. அடுத்த நொடியே நீலப்பூக்கள் அனைத்தும் பிரகாசமான இளஞ்சிவப்பு, மஞ்சள் மற்றும் சிகப்பு நிறங்களாக மாறி ஜொலித்தன.
முயல் மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தது. நன்றி, மஞ்சரி. நீ ஒரு மாயம் செய்யும் வண்ணத்துப்பூச்சி. அப்போது ஒரு கழுகு அங்கிருந்து வந்து, மஞ்சரி, என் அன்பே, நீ இங்கிருந்து காணாமல் போன பிறகு அந்த மாயம் செய்யும் வண்ண பூங்காவிற்கு யாரும் வண்ணங்களை பூசவில்லை. வா, மீண்டும் பூக்களுக்கு உயிரூட்டலாம் என்றது. மின்னலுக்கு மஞ்சரிக்கு அவளின் வீட்டை கண்டுபிடித்து கொடுத்தது குறித்து மகிழ்ச்சியாக இருந்தது. நீதி, உண்மையான அன்பும் உதவியும் மற்றவர்களுக்கு எப்போதும் மகிழ்ச்சியையும் வண்ணங்களையும் கொண்டு வரும்.